தி.மு.க விவசாய அணி மாவட்ட அமைப்பாளர், துணை அமைப்பாளர்கள் நியமனம் செய்யப்பட்டனர். தி.மு.க தலைவர் கலைஞர், பொதுச் செயலாளர் பேராசிரியர், பொருளாளர் தளபதி மு க ஸ்டாலின் ஆகியோர் ஒப்புதலோடும் மாவட்ட செயலாளர் பரிந்துரையோடும் மாவட்ட தி.மு.க விவசாய அணி அமைப்பாளர், துணை அமைப்பாளர்கள் நியமிக்கப்பட்டனர். அதன்படி tirunelveli விவசாய அணி செயலாளர்கள் கே பி ராமலிங்கம் எம்பி, மா சின்னசாமி ஆகியோர் tirunelveli மாவட்ட அமைப்பாளராக எஸ் வி பொன்னையா பாண்டியன் அவர்களையும், துணை அமைப்பாளர்களாக ராமச்சந்திரன், அசோக், முத்துப்பாண்டி, ஆறுமுகம் ஆகியோரையும் நியமனம் செய்தனர்.
வணக்கம். நான் நாற்பத்தி மூணாவது மாமன்ற உறுப்பினர் பொன்னையா பாண்டியன். எனக்கு வந்து இப்போ மத்திய மாவட்ட விவசாய அணி அமைப்பாளர் பொறுப்பு வந்து கட்சியில் கொடுத்துருக்காங்க. எனக்கு பொறுப்பு வழங்கிய தலைவர் கலைஞர் அவர்களுக்கும், பேராசிரியர் அன்பழகன் அவர்களுக்கும், தளபதி மு க ஸ்டாலின் அவர்களுக்கும், இனி பரிந்துரை செய்த மாநில அமைப்பாளர்கள் கே வி ராமலிங்கம் அவர்களுக்கும், சின்னசாமி அவர்களுக்கும் மற்றும் மத்திய மாவட்ட செயலாளர் அப்துல் வகாப் அவர்களுக்கும் எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் kathir TV.